வணக்கம், Veeraj Prime TV செய்திகள். உடுமலை ஈசல் திட்டு கிராம மக்கள் சாலை, சுகாதாரம், மின்சாரம் போன்ற அடிப்படை வசதிகளின்றி தவிக்கின்றனர். உடல் நலம் பாதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவரை 7 கிலோமீட்டர் தூரம் கரடுமுரடான பாதையில் தொட்டிலில் சுமந்து சென்ற அவலம் நடந்துள்ளது. அரசின் அலட்சியம் தங்களது உயிருக்கு ஆபத்தாக இருப்பதாக மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். சென்னை மாநகராட்சி நாய் உரிமையாளர்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதில் இனி தடுப்பூசி போடப்பட்ட பின்பு செல்ல பிராணிகளை வெளியே அழைத்து செல்லுதல், நாய் எப்போதும் காலர் கயிறு மூக்கு கவசம் அணிய வேண்டும் என்றும், ஒரே நேரத்தில் ஒரு நாய் மட்டுமே வெளியே கொண்டு செல்லப்பட வேண்டும் என்றும் சென்னை மாநகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. கட்டாயம் விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும், மீறுவோருக்கு குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநகராட்சி தெரிவித்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை முதல் டெல்லியில் 30க்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்தது. முதலில் டெரரைசர்ஸ் 111 என்ற குழு ஈதரியம் மூலம் பணம் கோரியது. பின்னர் டெரரைசர்ஸ் 111 மற்றும் வைல் என்ற பெயரில் கிட்டத்தட்ட 100 பள்ளிகளுக்கு மின்னஞ்சல் மிரட்டல்கள் வந்தன. இந்த வாரத்தில் இது 4வது சம்பவம் ஆகும். இதுவரை வெடிகுண்டுகள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. எனினும் ஒவ்வொரு அச்சுறுத்தலையும் காவல்துறை தீவிரமாக அணுகி வருகிறது. மின்னஞ்சல்களின் மூலத்தை கண்டறிய தொடர்ந்து விசாரணைகள் நடந்து வருகின்றன. மும்பை மொனோரெயில் மைசூர் கோலனி அருகே மின்சாரம் தடை காரணமாக ரயில் நடுவே சிக்கியது. 582 பயணிகள் 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு சிசர் லிப்ட் கிரேன் மூலம் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். இந்த அதிர்ச்சிகரமான சம்பவத்துக்கு காரணம் கண்டறிய முழுமையான விசாரணை நடத்தப்படும் என மகாராஷ்டிரா முதல்வர் உறுதிப்படுத்தியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ரந்தம்போர் தேசிய பூங்காவில் சுற்றுலா வாகனத்தின் வழிகாட்டி ஒருவர் பழுதான வாகனத்தில் இருந்த சுற்றுலா பயணிகளை நடுவழியில் விட்டுச் சென்றார். அந்த வாகனத்தில் பெண்களும் குழந்தைகளும் இருந்தனர். புலி நடமாட்டம் அதிகமுள்ள இடத்தில் சுமார் 1.5 மணி நேரம் அவர்கள் அச்சத்துடன் காத்திருந்தனர். வழிகாட்டி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு பூங்காவுக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடந்து வருகிறது. குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு பின் ஆன்லைன் விளையாட்டு ஊக்குவிப்பு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் 2025 அமலுக்கு வந்தது. இச்சட்டப்படி பணம் அடிப்படையிலான ஆன்லைன் விளையாட்டுகள் மற்றும் அவற்றின் விளம்பரங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. ஒடிசாவில் agni 5 பாலிஸ்டிக் ஏவுகணை வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. 5000 கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கும் வல்லமை கொண்ட இந்த ஏவுகணை அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. agni 5 சோதனையின் வெற்றி இந்தியாவின் பாதுகாப்பு திறனை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. ஜெய்ப்பூரில் நடைபெற்ற மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா 2025 இறுதிப் போட்டியில் ராஜஸ்தானைச் சேர்ந்த மாணிகா விஸ்வகர்மா பட்டத்தை வென்றார். டெல்லியில் அரசியல் அறிவியல் மற்றும் பொருளாதாரம் படித்து வரும் இவர் வரும் நவம்பரில் தாய்லாந்தில் நடைபெறும் மிஸ் யூனிவர்ஸ் 2025 போட்டியில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தவுள்ளார்.
கொலம்பியாவில் இரு பயங்கரவாத தாக்குதல்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. கார்குண்டு வெடிப்பில் 6 பேர் உயிரிழந்தனர், 60 பேர் காயமடைந்தனர். போலீஸ் ஹெலிகாப்டர் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதில் 12 அதிகாரிகள் உயிரிழந்தனர். இதனால் கலி நகரில் இராணுவச் சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கொலம்பியா அரசு எச்சரித்துள்ளது. நியூயார்க் நெடுஞ்சாலையில் சுற்றுலா பேருந்து கவிழ்ந்ததில் 5 பேர் உயிரிழந்தனர். விபத்தில் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பேருந்து நயாகரா நீர்வீழ்ச்சியிலிருந்து நியூயார்க் நகருக்கு சென்று கொண்டிருந்தது. ஓட்டுநரின் கவனக்குறைவே விபத்துக்கு காரணம் என போலீசார் தெரிவித்தனர். விபத்து குறித்து விசாரணை நடந்து வருகிறது. அருணாச்சல பிரதேசத்தைச் சேர்ந்த வீராங்கனை ரூபா பையோர் ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற சர்வதேச டேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துள்ளார். சமீபத்தில் சிறந்த பெண் வீராங்கனைக்கான தேசிய விருதையும் வென்ற பையோர் இந்தியாவின் தற்காப்பு கலைத்துறையில் வளர்ந்து வரும் திறமைகளுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறார். நன்றி. வீரஜ் பிரைம் டிவி உடன் இணைந்திருங்கள்.